நாம் ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே அந்த இடத்துக்கு அந்த இடத்துக்கு போனால் நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம் அப்படின்னா நம்ம போகிற வழியும் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த இடத்துக்கு போனாலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அழுதுகிட்டே போகிறீங்க, புலம்பிக்கிட்டே போகிறீங்க, நிறைய பேர் செத்து போகிறாங்க, மக்கள் வந்து போயிட்டே இருக்காங்க, ஒரு இடத்த நோக்கி போயிட்டே இருக்காங்க. அப்போ அந்த இடத்துக்கு போகும்போது மக்கள் வந்து கதறிக்கிட்டே போகிறாங்க, அழுதுகிட்டே போகிறாங்க, என்னால் முடியலைங்க, வர முடியலைங்கிறாங்க. நிறைய பேர் சாவுறாங்க, நிம்மதியாகவே இல்லை, யாருக்கும் மகிழ்ச்சியே இல்லை, துன்பங்களும் துயர்களும் நோய்களும் நிறைய வந்துருச்சு, சாவும் அதிகரிக்குது, ஏன் வரவே முடியல. அப்புறம் அங்கே போய் மட்டும் நீங்கள் எப்படி மகிழ்ச்சியாக இருப்பீங்க? அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்களோ அந்த இடத்துக்கு போகும்போதே உங்களுடைய பயணம் இனிமையாக இருக்க வேண்டும். நீங்கள் போகும்போதே நீங்கள் மகிழ்ச்சியாக போகணும், சந்தோஷமாக போகணும், ஒற்றுமையாக போகணும், அன்போடு போகணும், பாசத்தோடு போகணும், குடும்பமாக போகணும், கூட்டு குடும்பமாக போகணும். நாம் இயந்திர அறிவியல் உலகம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை நம்ம எப்படி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா, இயந்திர அறிவியல் உலகம் வாங்க உங்களை நாங்கள் சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கஷ்டப்படுறாங்க, புலம்புறாங்க, அழுகுறாங்க, கதறாங்க, நோய்கள் வந்தது, நிறைய நோய்கள், நிறைய விபத்துகள், நிறைய சாவு, கதறிக்கிட்டு போயிட்டுருக்கு. கதறிக்கிட்டு வாங்க நம்ம நம்ம நான் உங்களை கூப்பிட்டு போகிறோம், வாங்க, அழுவாதீங்க, உங்களாலே முடியும், எல்லாரும் ஏன் அழுவுறீங்க, ஏன் அழுவுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கதறாங்க. ஐயோ முடியலைங்க அப்படிங்கிறாங்க. பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு சொர்க்கம் காத்திருக்கு. அதனால தான் ஒரு க நீ வந்து சின்ன வயசில் நீ வந்து கஷ்டப்பட்டு படித்தா பிற்காலத்தில் நல்லா இருக்கலாம். அப்புறம் ஒருத்தர் சொல்லுவாங்க, நான் எனது நண்பர்களிடம் வந்து யார்கிட்டையும் விளையாடுறதில்ல, கஷ்டப்பட்டு உட்காந்து நான் படித்தேன், படிக்கிற பெருசாக வந்து என்னுடைய என்னுடைய இன்பங்களை தியாகம் செய்துவிட்டு நான் படித்தேன், அதனால் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்போது வந்து அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் இன்பங்களை தியாகம் செஞ்சுக்கிட்டு ஒரு நீங்கள் போகிறீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு துன்பமாக தான் இருக்கும். நீங்கள் எந்த இடத்துக்கு போகிறீங்களோ போகின்ற பயணமே உங்களுக்கு இன்பமாக இருக்க வேண்டும். அப்போ பயணங்கிறது முக்கியம் இல்லையா? பயணத்தின் போது நீங்கள் செலவிடப்படுகிற அந்த நேரம் முக்கியம் இல்லையா? அப்போ எல்லாம் தானே முக்கியம். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா போகின்ற பயண பயணமே நல்லாயிருக்கும். நீ வாழ்கிற நீ வந்து வாழ்கிற அப்படின்னா சின்ன வயசில் கஷ்டப்படு, அப்போ தான் பிற்காலத்தில் நல்லா இருப்ப. அப்போ சின்ன வயசு முக்கியம் இல்லையா? சின்ன வயசில் சந்தோஷமாக இருக்கிறது முக்கியம் இல்லையா? சின்ன வயசில் நான் வந்து க என்னுடைய துன்ப இன்பங்களை எல்லாம் தியாகம் செய்துவிட்டால் நான் பிற்காலத்தில் வயசானதுக்கு பிறகு சந்தோஷமாக இருப்பேன். வயசானதுக்கு பிறகு எல்லா வாழ்க்கையும் தான் முடிஞ்சு போச்சே, அப்புறம் அங்கே போய் நீ சந்தோஷமாக இருந்து என்ன பண்ண போகிற? அங்கே போய் அந்த முதுமை எல்லாம் முடிஞ்சு போன காலகட்டத்தில் போயிட்டு நீ நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எவ்வளோ பெரிய மூட நம்பிக்கை பாருங்கள். அதனால் வாழும் காலம் அனைத்தும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை அப்படி நாம் வாழ்ந்தாதான் நாம் போகிற பாதை நல்லாயிருக்கும், எதிர்காலம் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
எல்லாம் எல்லாம் வந்து நீ அடிமை அடிமைப்படுத்துகிறாங்க. சின்ன வயசில் சின்ன பிள்ளைகளை வந்து நீ அது தப்பு இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அடிமைப்படுத்திட்டு ஒரு கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாம் புலம்புறாங்க. இப்போ நீங்கள் போகின்ற பயணமே இங்கே வந்து துன்பத்தை தருகிறது அப்படி என்றால் இந்த பயணத்தின் முடிவு து இன்பத்தை எப்படி தர முடியும்? அதனால் நாம் வந்து இயந்திர அறிவியல் உலகம்னு சொல்லிட்டு இந்த மக்களை வந்து எப்படி கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அடிமைப்படுத்தி, அசிங்கப்படுத்தி, அவமானப்படுத்தி, துன்புறுத்தி, யாரோ ஒரு சிலர் மகிழ்ச்சிக்காக எல்லா மக்களும் வேலை செய்கிறாங்க. ஒரு சிலர் சுகபோகமாக வாழ்வதற்காக, ஆடம்பரமாக சொகுசாக வாழ்வதற்காக எல்லா மக்களும் போய் கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்கு ஆரம்ப காலகட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்பிரிக்க மக்களை வந்து இந்த அமெரிக்காவிலலாம் வந்து அடிமைகளாக இழுத்துட்டு வந்தாங்க. கழுத்தில் கைத்தை கட்டி இழுத்துட்டு வந்தாங்க. அப்படி அந்த மாதிரி தான். அப்புறம் ஒரு கட்டத்தில் விழிப்புணர்வு வந்துருச்சு. அப்புறம் வந்து அதற்கு எதிராக நிறைய பேர் போராடினாங்க, குரல் கொடுத்தாங்க, அதனால விட்டுட்டாங்க. அப்போ இப்படித்தான் இப்படித்தான் நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்காக மக்களை வழிநடத்தி வந்திருக்கிறோம். இந்த மாதிரி கைத்தை கட்டி, கழுத்தில் கைத்தை கட்டி தர தரன்னு இழுத்துட்டே வந்திருக்காங்க. ஆப்பிரிக்காவிலேருந்து அடிமைகளை இழுத்து வந்திருக்கிறார்கள், அடிமைகளாக இழுத்து வந்திருக்கிறார்கள். அது மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த உலகத்தை இயந்திர அறிவியல் உலகை உருவாக்குவதற்காக பெண்களை அடிமைப்படுத்தி தர தரன்னு இழுத்துட்டு வந்திருக்கோம். அப்புறம் வந்து இந்த மாதிரி, ஏன்னா அங்கே சொர்க்கம் இருக்குது, வாங்க சொர்க்கத்தை காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை அடிமைப்படுத்துறது, அப்புறம் ஆண்களை அடிமைப்படுத்துறது, எளியவர்களை அடிமைப்படுத்துவது, சாதி ரீதியாக மத ரீதியாக ஒடுக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி அடிமைப்படுத்தப்பட்டு தான் இந்த மக்கள் வா கடந்து வந்திருக்காங்க. அந்த பயணம் க மகிழ்ச்சியாகவே அவங்க வரல, அவங்க பயணமே இந்த மகிழ்ச்சியாகவே இல்லை. அப்படின்னா நீங்கள் அந்த பயணத்தின் முடிவில் நீங்கள் காணுகிற உலகம் எதை நோக்கி அழைத்து வந்தீர்களோ அந்த உலகம் எப்படி உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? அது ஒரு சொர்க்கமாக எப்படி இருக்க முடியும்? முடியாது. அது நரகமாகத்தான் இருக்கும். நரகத்திற்கு போகிற பாதை அப்படித்தான் இருக்கும். நகரத்து நக நரகத்திற்கு நீங்கள் செல்கிற அனுபவம் எப்படி இருக்குன்னா அப்படித்தான் இருக்கும். தர தரன்னு இழுத்துட்டு தான் போவாங்க. வழியில் வந்து கல் முள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால் நீங்கள் எப்போவுமே போகிற பாதை நல்ல பாதையாக இருக்கா, போகின்ற பாதை மகிழ்ச்சியாக இருக்கிறதா, பாதுகாப்பாக இருக்கா, நான் அந்த இடத்துக்கு போகும்போது ஜாலியாக போகணும், மகிழ்ச்சியாக போனோம், சந்தோஷமாக போனோம், அன்பாக நாங்கள் கடந்து சென்றோம், ஒருவருக்கொருவர் அன்புடனும் ப பாசத்தோடும் அக்கறையோடும் கடந்து சென்றோம், இருக்கின்றவற்றை பகிர்ந்து கொண்டு ஒரு உறவுமுறை எங்களுக்கு சிறப்பாக இருந்தது. அப்படி நாம் கடந்து வந்திருந்தால் நாம் போகிற பாதை சிறப்பாக இருந்திருக்கும், நாம் சேரு சேருகின்ற இடம் சிறப்பாக இருந்திருக்கும். ஆனால் நாம் இயந்திர அறிவியல் உலகம் என்கிற பெயரில் ஒரு சொர்க்கத்தை உருவாக்குவத உருவாக்குகிறோம் என்கிற கனவில் மக்களை தரதரன்னு இழுத்துட்டு வந்திருக்கோம். எளியவர்களை, பெண்களை, அப்புறம் கருப்பு நிறத்தவர்களை, ஒடுக்கப்பட்டவர்களை தரதரன்னு எழுதி அடிமைகளாக நினைத்து கொண்டு இந்த வலிமையானவர்கள்லாம் இருக்காங்கள, அவங்களாம் என்ன பண்ணாங்க, நம்மளை தரதரன்னு இழுத்துட்டு வந்திருக்காங்க.
இழுத்துட்டு வந்து எங்கே கொண்டு விட்டுருக்காங்க பாருங்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இப்படிப்பட்ட உலகத்தில் கொண்டு விட்டுட்டாங்க. அப்படி தானே? இன்னும் இருபது வருஷத்தில் முடிய போகுது. இன்னும் இருபது வருஷத்தில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழக்க போகுது. காலை பார்த்தா இப்போ நம்ம புதிய உலகத்தில் வாழ போ வாழ போ வாழ போகணும். அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் நம்ம இது வரைக்கும் தர தரன்னு நம்மளை இழுத்துட்டு வந்தாங்க பார்த்தீங்களா? நம்மளை கஷ்டப்படுத்தி நம்மளை சாட்டையால் அடித்து இந்த மாதிரி ஒரு உலகை உருவாக்கினார்கள் அல்லவா? அந்த உலகமே இப்போ அழிய போகுது. இது பயனற்ற உலகமாக மாறப்போகிறது. இதை நம்ம அழிச்சே ஆகணும், இடிச்சே ஆகணும். இந்த கட்டிடங்களை எல்லாம் இடிச்சே ஆகணும். புதிய உலகை நாம் உருவாக்கியே ஆக வேண்டும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வ நீங்கள் கடந்து வந்த பாதை இருக்குல்ல, பயணம் இருக்குல்ல, சரியாக இருக்கணும். நீங்கள் அங்கே வந்து மக்கள் மதிக்கப்பட்டிருக்க வேண்டும். நீங்கள் மக்களை அவமானப்படுத்திருக்கக்கூடாது, அடிமைகளாக நினைத்திருக்கக்கூடாது, அடிமைகளாக இழுத்து வந்திருக்கக்கூடாது, பெண்களை அடிமைப்படுத்திருக்க. போகின்ற பாதையை நமக்கு மரியாதையோடு போகணும். ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா போகின்ற பாதை நமக்கு மரியாதை இருக்கணும். போகின்ற பயணத்தில் நமக்கு மரியாதை இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும், மகிழ்ச்சி இருக்கணும். ஒவ்வொருவருடைய உயிரும் பாதுகாக்கப்பட வேண்டும். இன்றைக்கி பாருங்கள், விபத்தில் பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. ஒவ்வொரு வருஷமும் பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. பத்து லட்சம் பேருக்கு மேலே உடல் ஊனமடைகிறாங்க. நோய்களால் பல லட்சம் பேர், கோடிக்கணக்கான பேர் ஒவ்வொரு வருஷம் செத்துக்கிட்டு இருக்காங்க நோய்களால். அப்போ இவ்வளோ கதறலோடு நீங்கள் போகிறீங்க பார்த்தீங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ கதறல், இவ்வளோ கூப்பாடு, இவ்வளோ கோரங்கள், விபத்துகள், இவ்வளவு கொலைகள், இவ்வளவு சாவுகள், இப்படி நீங்கள் கடந்து போனனால தான் இன்னும் இருபது வருஷத்தில் இப்படிப்பட்ட உலகமே அழியுது. இப்படிப்பட்ட உலகையே நாம் அழிக்க வேண்டியதாக இருக்குது. இன்னொரு உலகை உருவாக்குவதற்காக இப்படி இப்போ நாம் தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தையே நாம் அழிக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்ததுன்னா, நம்ம பயணத்தின் போது நேர்மை இல்லாமல் நடந்து கொண்டோம், மனிதத்தன்மை இல்லாமல் நடந்து கொண்டோம். நாம் இந்த கடந்து வந்த பயணம் இருக்குல்ல, நாம் எப்படி கடந்து வந்தோம், இந்த உலகை உருவாக்குவதற்காக நாம் எப்படி பயணித்தோம், அங்கே நம்ம மனிதத்தன்மையோடு இல்லை, ஏமாற்றினோம், பிறரை ஏமாற்றினோம், தொழிலாளர்களை முதலாளிகள் ஏமாற்றினார்கள், லாபத்தை ஒட்டுமொத்தமாக லாபத்தை முதலாளிகள் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார்கள். ஒட்டுமொத்த உழைப்பாளர்களின் உழைப்பினால் வந்த அந்த லாப பணத்தை அந்த முதலாளி என்கிற பெயரில் நான் முதலீடு செய்துள்ளேன் என்கிற ஒரு காரணத்தை கூறிக்கொண்டு எல்லா பணத்தையும் அடிச்சுட்டு ஓடிட்டான் திருட்டு பையன். இப்படி ஏமாற்றி நீங்கள் கடந்து வந்ததுனால்தான் இப்படி மக்களை ஏமாற்றி, பெண்களை அடிமைப்படுத்தி, எளியவர்களை அடிமைப்படுத்தி இந்த மாதிரி வாழ்க்கை பயணத்தை கடந்து வந்து அதன் மூலம் உருவாக்கப்பட்ட இந்த இயந்திர அறிவியல் உலகம், அதனால தான் இன்னும் இருபது வருஷத்தில் இது அழிஞ்சு போக போகுது. சாபம், கதறல், மக்கள் கதறல் சாபத்தோடு வந்தாங்க பார்த்தீங்களா? சாபம் விட்டுக்கிட்டே புலம்பிக்கிட்டே திட்டிக்கிட்டே கெட்ட வார்த்தை போட்டுக்கிட்டே வந்தாங்கல்ல. நீங்கள் அவங்கள கஷ்டப்படுத்துனீங்கல்ல, மக்களை, பெரும்பான்மையான மக்களை கஷ்டப்படுத்துனீங்கல்ல, அதனால்தான் அந்த சாபம் கதறல். இப்போ பார்த்தா இன்னும் இருபது வருஷத்தில் இது அழிய போகுது, அப்படியே நிற்க போகுது. நீங்கள் அழிக்கலைன்னா போதும், அழிக்கலைன்னா கூட இது அப்படியே நிற்கும்.
அந்த மாதிரி மக்களை வந்து பயணத்தின் போதே மகிழ்ச்சியாக, நம்ம கூட்டு குடும்பத்தெல்லாம் இழந்துட்டோம், குடும்ப அமைப்பெல்லாம் இழந்துட்டோம், மகிழ்ச்சியாக இழந்து விட்டோம். இந்த இயந்திர அறிவியல் உலகுக்காக நாம் எல்லாவற்றையும் மானத்தை இழந்தோம், மரியாதையை இழந்தோம். நம்ம நாம் நம்மை அவமானப்படுத்துவதற்கு, அடிமைப்படுத்துவதற்கு நாம் சம்மதித்தோம். குடும்பத்தை இழந்து விட்டோம். குடும்பம் செதஞ்சு போச்சு. கூட்டு குடும்ப அமைப்புங்கிறதே செதஞ்சு போச்சு. அப்புறம் வந்து நமது உரிமையை இழந்து விட்டோம். அப்படி இழந்து உருவாகின அந்த உலகம் எப்படி நல்ல உலகமாக இருக்கும்? அதனால தான் நம்ம வந்த வழி தப்பு. அதனால தான் இப்போ பாருங்கள், இந்த இயந்திர அறிவியல் உலகத்தையே நம்ம ரெண்டா இன்னும் இருபது வருஷம் கழித்து அழிக்க வேண்டியிருக்கு, அல்ல இடிக்க வேண்டியிருக்கு. அப்போ ஏன்னா நம்ம இன்னொரு புதிய உலகை உருவாக்க வேண்டும். அதற்கு ஏன்னா அப்படி ஏன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி நாற்பது பிறகு வாழப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் வாழ்க்கை முறையே வேறாக இருக்கிறது. அது முற்றிலும் வேறு வேறு ஒன்றாக இருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் இந்த உலகத்தையே நம்ம மாற்ற வேண்டியிருக்கிறது. அப்போ நம்ம மகிழ்ச்சியாக அது மாதிரி மகிழ்ச்சியாக நாம் கடந்து வந்திருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் கூட்டு குடும்பத்தை நம்ம இழந்திருக்கக்கூடாது. மகிழ்ச்சியை நோய்களில் வர வர அனுமதித்திருக்கக்கூடாது. அந்த மாதிரி மகிழ்ச்சியாக நம்ம கடந்து பாதுகாத்து வந்திருக்க வேண்டும். உறவுமுறைகளை பாதுகாத்து வந்திருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து வந்திருக்க வேண்டும். இயந்திர அறிவியல் உலகுக்காக நாம் நோய்களை அனுமதித்து விட்டோம். ஆரோக்கியத்தை இழக்க தயார். நம்ம தியாகம் பண்ணுற நம்ம தியாக உணர்ச்சிக்கு அளவே இல்லாமல் போச்சு. கூட்டு குடும்ப அமைப்பை தியாகம் செய்து விட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தை தியாகம் பண்ணிட்டோம். அதாவது உங்கள் லட்சியத்துக்காக, இயந்திர அறிவியல் உலக லட்சியத்திற்காக ஆரோக்கியத்தை இழக்க தயாராகிச்சிங்க. நோய்களை ஏற்க தய துணிஞ்சிட்டீங்க. இப்படி நம்ம பயணித்ததுனால்தான் இப்படி இக்கட்டான உலகத்தில் நாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். இன்னும் இருபது வருஷத்தில் இவ்வளோ பெரிய உலகத்தை நாம் வந்து இடிச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலமை வந்து காரணம் என்ன? நம்ம வந்த வழி வந்த வழிங்கிறது நேர்மை இல்லை. வந்த வழியில் நமக்கு நேர்மை இல்லை. சண்டை போட்டுக்கிட்டே வந்தோம். சண்டை போட்டுக்கிட்டு, சண் துப்பாக்கியால் சுட்டுக்கிட்டு, குத்திக்கிட்டு, பீரங்கி போட்டு, குண்டு ஏவுகணை போட்டு, உடம்பு செதறி போய் கொலை வெறியோடு நம்ம கொலை வெறியோடு அந்த பயணத்தில், இது ஒரு கொலை வெறி பயணமாக இருந்திருக்கிறது. அப்போ கொலைகாரர்கள் எப்படி சரியான வழியில் பயணிக்க முடியும்? அப்போ நீங்கள் வந்து மனிதத்தன்மையோடு பயணித்திருந்தால், மென்மையான உணர்வுகளோடு பயணித்திருந்தால் நீங்கள் நல்ல வழியில் போயிருந்திருப்பீங்க. நீங்கள் போகின்ற பயணம் சரியாக இருந்திருக்கும், போய் சேருகிற இடமும் சரியாக இருந்திருக்கும். எத்தனை ஆடு மாடுகளை கொண்டிருக்கிறீர்கள்? தினம் தினம் இன்னைக்கு கூட ஒரு லட்சக்கணக்கான ஆடு மாடுகள் உலகம் முழுக்க கொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. பிற உயிரினங்கள், கோழிகளின் கழுத்துக்களை, எத்தனை கோழிகளோட கழுத்தை அறுத்திருப்பீங்க நீங்கள்? எத்தனை பன்றிகளை கொண்டிருப்பீர்கள்? எத்தனை கொன்று கொண்டிருக்கிறீர்கள்? அப்படின்னா இந்த ப இந்த மாதிரி கொலை வெறியோடு நீங்கள் வந்து எத்தனை பேரை ஏமாற்றிக்கிட்டு வந்திருக்கீங்க? தொழிலாளர்களை ஏமாற்றுகிற முதலாளிகள் எப்படி எப்படி ஒரு மோசமான பயணம். அப்போ எப்படி நீங்கள் போகிற போகிற பயணம், நீங்கள் போகிற பாதை, நீங்கள் செல்கிற இடம் எப்படி சரியாக இருக்க முடியும்?
சரியான இடத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நாம் எங்கு செல்கிறோம், இந்த பயணம் எங்கு போய் முடியும், அப்போ அதற்கு பிறகு என்ன இருக்கிறது என்பதெல்லாம் தெரிந்து நாம் வந்து தெரியணும்னா உங்களுக்கு ஒரு நீங்கள் மென்மையான உணர்வோடு வந்திருக்கணும், மரி மனிதத்தன்மையோடு வந்திருக்க வேண்டும். அந்த பயணத்தில் மனிதத்தன்மை இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை இழக்கக்கூடாது, நோய்களை அனுமதித்திருக்கக்கூடாது, மரியாதையை வந்து காப்பாற்றிருக்கணும். அந்த மாதிரி வந்திருந்தால் மட்டும்தான் ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற ஒரு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகும் நாம் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ உள்ள உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும், நம்முடைய வீடு எப்படி இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும், ஒரே அளவு கொண்ட வீடு, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடு, கூட்டு குடும்பம் வாழ வேண்டும். அந்த கூட்டு குடும்பத்துக்கு பின்னாடியே ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் விளைநிலம் தனித்தனியாக கொடுக்கப்பட வேண்டும். அது ஒன்றன் பின் ஒன்றாக பின் வரிசையாக இருக்கணும். அப்புறம் வந்து இயந்திர அறிவியல் உலகத்துக்கான ஒரு தொழில், அது தொழிற்சாலை, இதெல்லாம் வந்து தனியாக கிராமத்துக்கு வெளியில் இருக்கணும். கிராமத்தின் எல்லை எப்போ கிராமத்தின் எல்லை எப்போதும் ஒரே மாதிரி இருக்கணும். அது வந்து விரிவடையக்கூடாது. இன்னொரு கிராமத்தை ஒரு ரெண்டு பேர் தான் ரெண்டு குழந்தைகளை தான் பெற்றுக்கணும். இந்த மாதிரி அறிவுபூர்வமாக வாழ்ந்திருந்தால், அறிவுபூர்வமாக யோசித்து பின்விளைவுகளை பற்றி யோசித்து சரியாக வந்திருந்தோம்னா இப்போ நீ எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பாங்க, மான மரியாதையோடு வாழ்ந்திருப்பாங்க. பெண்கள் ஆண்கள் சமத்துவ உணர்வு பெருகியிருந்திருக்கும், உடம்புல நோய் வந்திருக்காது, காதல் சுதந்திரம், ஆண் பெண் சுதந்திரம் எல்லாமே இங்கே இருந்திருக்கும். இன்னும் இருபது வருஷத்தில் இந்த உலகத்தை அழிக்க வேண்டிய அவசியமும் இருந்திருக்காது. அப்படியே நம்ம அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு போகலாம். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு நம்ம போயிடலாம். இருக்கிற அந்த கட்டமைப்புகளை பயன்படுத்தி கொண்டு இதெல்லாம் இடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த கட்டமைப்பில் வாழ்ந்து கொண்டு அடுத்து வருகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை அப்படியே நாம் தொடர்ந்து கொண்டு சென்று விடலாம். இப்போ நம்ம பண்ண தப்புனால இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய உலகையே அழிக்க வேண்டியது இருக்குது. அழித்து அதன் பிறகு நாம் ஒரு புதிய கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டியிருக்கு. நீங்கள் இதை இடி இதை அழிக்க அழிப்பதற்கு நீங்கள் தயங்குனீங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த க இயந்திர அறிவியல் உலகை நீங்கள் அழிக்க தயங்குனீர்கள் என்றால் உங்களுக்கு அவகாசம்னு ஒரு பதினேழு வருஷம்தான். இன்னும் பதினேழு வருஷம் அல்லது இருபது வருஷம்தான். இருபது வருஷத்துக்குள்ளே நீங்கள் அழிக்க தயங்குனீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே இதை விட்டுட்டு தான் போவீங்க. எதை நீங்கள் காப்பாற்றினீர்களோ, எதை நீங்கள் அழிக்க தயங்குனீர்களோ, இதையெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஓடுவீங்க. எங்கே சமவெளியை நோக்கி ஓடுவீங்க. குடிசைகளை கட்டி கொண்டு வாழ்வீர்கள். அதன் பிறகு நீங்கள் ஒரு குடிசையை தான் கட்டிக்கிட்டு வாழ்வீங்க. குடிசையில் வாழ்கிறது தப்பு இல்லை தான். ஆனால் இப்போ அதற்கான அவசியம் என்ன வந்தது? நம்மக்கிட்ட தான் இவ்வளோ தொழில்நுட்பம் இருக்குது. அப்போ நம்ம வந்து நல்ல ஒரு ஒரு பாதுகாப்பான கட்டிடங்களை உருவாக்கி கூட வாழலாம் தானே. அப்போ நீங்கள் நீங்கள் இதை தய இதை இழப்பதற்கு தயங்கினீர்கள் என்றால், நான் சொல்கிற கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள நீங்கள் மறுத்தீர்களே என்றால் அதுக்கு கூட உங்களுக்கு தண்டனை உண்டு. நீங்கள் வந்து அவ்வளோதான். இன்னும் இருபது வருஷத்தில் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கைக்கு எதிர்கொள்ள முடியாமல் செதறி சின்ன பின்னமாய் சண்டை போட்டே நிறைய பிரச்சனைகள் இங்கே உருவாக போகுது. அதை நான் முன்கூட்டியே உங்களுக்கு சொல்லிவிட்டேன்.